வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு கொஞ்சம் வித்தியாசமான பதிவுன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான கான்செப்ட்ல நம்ம சேனல்ல இது வரைக்கும் நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்தது கிடையாது. இப்ப நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்சை கொடுக்க போறேன். அதாவது 10 நாட்கள்ல நம்ம கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு இந்த வார்த்தைய நான் சொல்ற முறைப்படி நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி சொன்னாலே போதும். இதை நீங்க ஒரு சேலஞ்சா எடுத்துக்கிட்டு சொல்ல ஆரம்பிங்க. இது என்ன சேலஞ்ச், இதை யாரெல்லாம் செய்யலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல ஒரு law of attraction மெத்தடை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால எல்லா மதத்தினருமே செய்யலாம். ஆண்கள் பெண்கள் இப்படி யாரு வேணாலும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல இருந்தாலும் சரி, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தாலும் சரி, இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். 10 நாள் தொடர்ந்து இந்த சேலஞ்சை நாம எடுக்க போறோம். ஒரு சிலர் 5 நாட்களுக்கு உங்க வீட்டுல இருப்பீங்க. அடுத்து 6வது நாள் ஏதாவது வேலை விஷயமா வெளியூருக்கு போக வேண்டிய சூழ்நிலை கூட வரும். இப்படி நீங்க வெளியூருக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்யலாம். 10 நாட்களும் ஒரே இடத்துல இருந்து மட்டும்தான் செய்யணுங்கிற கட்டாயம் எதுவும் கிடையாது. அதே மாதிரி இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை நாம பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக தான் செய்ய போறோம். உங்களுக்கு வேலையில சம்பள உயர்வு வேணும்னாலும் சரி, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த சேலஞ்சை நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி எனக்கு வருமானமே இல்லை, வருமானத்துக்கு ஏதாவது ஒரு வழி கிடைச்சா போதும்னு சொல்றவங்களும் இந்த சேலஞ்சை எடுத்துக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு சம்பள பாக்கி வர வேண்டியிருக்கும். இன்னும் ஒரு சிலர் கடன் பிரச்சனையில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அடுத்ததா ஒரு சிலர் கொடுத்த பணம் திரும்பி வராம அதுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம யோசிச்சுட்டு இருப்பீங்க. இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை 10 நாட்களுக்குள்ள சரியாகிறதுக்கு இந்த சேலஞ்சை நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டும் இல்லாம இந்த 10 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கிறத நீங்க கண்கூடா பாப்பீங்க. பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கு போனஸ், இன்கிரிமெண்ட் இந்த மாதிரி கிடைக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்ட் டைம் ஜாபுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கூட வரும். இன்னும் ஒரு சிலருக்கு புதுசா நீங்க நினைச்ச சம்பளத்துல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். இந்த மாதிரி உங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த வழியில பணம் வருமோ அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அதை நீங்க கெட்டியா புடிச்சுக்கிட்டாலே உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்கும். வீண் விரய செலவுகள் இருக்குங்கிறவங்களும் தவறாம இந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
நீங்க தம்ப்நெயில்ல பார்த்திருப்பீங்க, 10K சேலஞ்சுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அது என்ன 10K சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நான் சொல்ல போற இந்த ஒரு வார்த்தைய நீங்க 10,000 முறை சொல்லணும். ஐயோ 10,000 முறையா, இதெல்லாம் பாசிபிளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் முழுசா கேளுங்க. நீங்க 10,000 முறை இந்த வார்த்தைய சொல்லி முடிக்கும் போது நிச்சயமா உங்களுக்கு பண வரவு அதிகரிச்சிருக்கும். இதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஆனா இந்த 10,000 முறைய நாம எப்படி சொல்ல போறோங்கிறது தான் இங்க விஷயமே. அதாவது ஒரே நாள்ல நீங்க 10,000 முறை சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. என்னோட ஒப்பீனியன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 1000 முறைன்னு சொல்லி 10 நாட்களுக்கு 10,000 முறை நாம சொல்லலாம். இது கூட உங்க விருப்பம்தான். ஆனா நான் இப்போ ஒரு வார்த்தையை தான் சொல்ல போறேங்கிறனால இந்த 1000 முறைங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. 15 நிமிஷத்திலேயே நாம இந்த வார்த்தைய 1000 முறை சொல்லி முடிச்சிடலாம். 15 நிமிஷம்ங்கிறது நமக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காதுன்னு நம்புறேன். எல்லாராலையும் ஈஸியா ஸ்பெண்ட் பண்ண முடியும். இப்ப நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு 15 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ண முடியலைன்னா ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்னா கூட போதும். ஒரு நாளைக்கு 500 முறை சொல்லுங்க. இந்த மாதிரி 20 நாட்களுக்கு நீங்க சொல்லுங்க. இங்க விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வார்த்தைய நீங்க 10,000 முறை சொல்லணும். அது மட்டும்தான் முக்கியம். ஒரு நாளைக்கு எத்தனை முறை சொல்றீங்கிறது உங்க விருப்பம்தான். நீங்க ஒரு நாளைக்கு 500 முறை சொல்றீங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் 20 நாட்களுக்குள்ள கிடைக்கும். ஒரு நாளைக்கு 250 முறை சொல்றீங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் ஒரு மாசத்துல கிடைக்கும். இது உங்களை பொறுத்தது. நம்ம சேனல் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே இதை ஒரு சேலஞ்சா எடுத்து பண்ணலாம். இதை நானுமே செய்ய போறேன். ஏன்னா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து செய்யும் போது அதுல நமக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். அவங்க செய்யறாங்களே நம்மளும் செய்யணும் அப்படிங்கிற எண்ணமும் நமக்குள்ள வரும். அதனால எந்த ஒரு நாளும் மிஸ் பண்ணாம நம்மளால இந்த சேலஞ்சை செய்ய முடியும். இந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நீங்க செய்யும் போது உங்களுக்கு பணவரவுல ஏற்படக்கூடிய மாற்றங்களை மறக்காம நம்ம சேனல்ல கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ இந்த வார்த்தையை எப்ப சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, கட்டாயமா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி தான் நீங்க சொல்லணும். ஒரு சிலர் நைட் ஷிஃப்ட்ல வேலை பார்ப்பீங்க. இப்படிப்பட்டவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நீங்க டே டைம்ல எப்ப தூங்க போறீங்களோ அதுக்கு ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய சொல்லுங்க.
இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை எந்த நாள்ல இருந்து வேணாலும் நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஆனா இன்னைக்கு நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து செய்யும் போது அதற்கான பலன்கள் வேற லெவல்ல இருக்கும்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் நாம தனியா செய்யறத காட்டிலும் ஒன்னா சேர்ந்து செய்யும் போது நிச்சயமா எல்லாருக்குமே நல்ல பலன்கள் கிடைக்கும். சப்போஸ் இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்கன்னா பரவாயில்ல, என்னைக்கு பாக்குறீங்களோ அந்த நாள்ல இருந்து தொடர்ந்து 10 நாட்களுக்கு இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. அடுத்ததா இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், பெண்களுக்கு மாதவிடாய் சமயமாயிருந்தா என்ன பண்ணலாம்னு சொல்லி கேட்பீங்க. இதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. அதனால பெண்களுக்கு மாதவிடாய் சமயமாயிருந்தாலும் செய்யலாம், நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம், பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். சரி, இப்போ தேவையான தகவல்கள் எல்லாத்தையும் பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ண போறவங்க எல்லாரும் நான் சேலஞ்சுக்கு ரெடி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு தம்ஸ் அப் சிம்பிளாவது எனக்கு கொடுங்க. இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. அதுக்கப்புறமா இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நான் சொல்ற முறைப்படி நீங்க சொல்லுங்க. இப்போ அந்த வார்த்தை என்னங்கிறத நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் கொடுக்கறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். I am rich, I am rich, I am rich. தமிழ்ல சொல்லணும்னா நான் பணக்காரன், அப்படி இல்லைன்னா நான் பணக்காரி. இதை தான் நீங்க திரும்பி திரும்பி சொல்லணும். இந்த வார்த்தையை சொல்றதுனால பணம் வருமா? இந்த வார்த்தையை மட்டும் நான் சொன்னா போதுமா? வேலைக்கு போக வேண்டாமா? இப்படியெல்லாம் கேள்வி கேட்கறவங்க தயவு செஞ்சு நீங்க இந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிக்க வேண்டாம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா மட்டும் இப்ப நான் சொன்ன வார்த்தைய ஒரு நாளைக்கு 1000 டைம்ஸ் 1000 முறை நீங்க சொல்லுங்க. எண்ணிக்கை கணக்குக்கு எந்த பொருளை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். 100ங்கிற எண்ணிக்கையில கொண்டை கடலை, டைமண்ட் கல்கண்டு, மொச்சை, ஏலக்காய், கிராம்பு, இன்னும் சொல்ல போனா சில்லறை காசுகளை கூட நீங்க எடுத்து வச்சுக்கலாம். 100ங்கிற எண்ணிக்கையில எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதை நீங்க 10 முறை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு 1000 டைம்ஸ் கம்ப்ளீட் ஆயிடும். இந்த மாதிரி தொடர்ந்து 10 நாட்களுக்கு மறக்காம தூங்க போறதுக்கு முன்னாடி சொல்லுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டையும் எனக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா இந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணி செய்யறவங்க எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். 100% சொல்றதை காட்டிலும் 200% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்னே சொல்லலாம். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.